கபிலா என்ன சொல்ல போறாங்களோ வாங்க.
உங்கள் அத்துணை பேருக்கும் மிக பணிவான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். எதிரணியில பேசின சிவகுமார் சார் எப்பவும் போல அற்புதமா பேசினார். காரை நடுவழியில நிப்பாட்டி நிப்பாட்டி செக் பண்றாங்களாம். என்ன காரணம்னா, பணத்தால் தான் இந்த தேசத்தை ஆண்டு விட முடியும்னு சொல்றார். சார், எதுக்காக நிப்பாட்டி செக் பண்றாங்க? பணத்தால் இந்த தேசத்தை யாரும் ஆண்டு விட கூடாதுங்கிறதுனாலதான் நிப்பாட்டி செக் பண்றாங்க. அதுலயும் மறந்துட்டு சிவகுமார் சார் ஒரு பாயிண்ட் எங்க அன்னைக்கு சொன்னார், கவனிச்சிங்களா? வயசானா பென்ஷன் தராங்களாம். யாருக்கு பென்ஷன் தருவாங்க சிவகுமார் சார்? வீட்டுல சும்மா உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு பென்ஷன் தருவாங்களா? கல்வியில் உயர்ந்து வேலைக்கு போனா மட்டும்தான் பென்ஷன் வரும். போற வரவங்களுக்கு எல்லாம் பென்ஷன் கொடுக்க மாட்டாங்க சார். நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் பிள்ளை இந்த ஊர்லயே இருக்கிற பெஸ்ட் ஸ்கூல்ல பெஸ்ட் எஜுகேஷன்ல படிக்கணும்னு நினைக்கிறோம். ஏன் அப்படி ஆசைப்படுறோம்? செல்வம் தான் ஒரு மனுஷனை உயர்த்தும்னா அந்த செல்வத்தை எதுக்கு சார் கல்விக்கு செலவு பண்றீங்க? பெட்டிக்குள்ள பூட்டி வச்சு பக்கத்துலயே உட்கார்ந்துக்க வேண்டியதானே. எப்பாடு பட்டாவது என் பிள்ளைக்கு நல்ல கல்வியை கொடுத்து விட வேண்டும் என்று துடிக்கும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் தெரியும் கல்விதான் என் பிள்ளையை உயர்த்தும் என்று. இப்ப எதிரணியில இருக்கிற தோழர் முத்துக்குமரன் பத்தாவதா படிச்சிருக்கிறாருன்னு வச்சுக்குவோம், ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். ஆனா ஊர்ல தென்னந்தோப்பு, கோழி பண்ணை, அரிசி மில்லுன்னு ஏகப்பட்ட சொத்து. படிச்சிருக்கிறது பத்தாவது. யாராவது அவருக்கு பொண்ணு கொடுப்பாங்க?
அவரை தேடி போய் பொண்ணு கொடுப்பாங்கம்மா. நல்லா சொன்னீங்களா நீங்க?
இப்ப ஒருத்தரை பார்த்து இவர் ஒரு காலத்துல பணக்காரரா இருந்தார், இன்னைக்கு ஏழை ஆயிட்டாருன்னு சொல்லுவோம். இவர் ஒரு காலத்துல பதவியில இருந்தார், இன்னைக்கு ரிட்டையர் ஆயிட்டாருன்னு சொல்லுவோம். ஆனா யாராச்சும் ஒருத்தரை பார்த்து இவர் ஒரு காலத்துல பத்தாவது படிச்சிருந்தார், இன்னைக்கு எட்டாவது ஆயிட்டாருன்னு சொல்லுவோமா? சார், செல்வத்தில் ஏற்றமும் இருக்கும் இரக்கமும் இருக்கும். ஆனால் எங்களுடைய கல்வி என்றைக்குமே ஏறு வரிசைதான். போன வருஷம் அறுநூறுக்கு அறுநூறு வாங்கினாளே நந்தினி, செய்தியாளர்கள்லாம் ஓடி போய் எப்படிமா இவ்வளவு மதிப்பெண் வாங்கினேன்னு கேட்டப்ப அவ சொன்னா, சார் எங்க அப்பா ஒரு தினக்கூலி, என் குடும்பத்தோட தலையெழுத்த மாத்தணும்னா நான் படிச்சா மட்டும்தான் அது நடக்கும், அதனால படிச்சேன்னு சொன்னான். நம்ம தமிழ் சமூகம் அவ்வை பாட்டி முதல் சுந்தர் பிச்சை வரை அறிவால் உயர்ந்த சமூகம். எப்படி சார் செல்வம் தான் உயர்த்தும்னு வந்து பேசுறீங்க? இப்ப நம்ம தோழர் முத்துக்குமரன்ட்ட பத்து கோடி இருக்குன்னு வச்சுக்குவோம், ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். பேருக்கு பின்னாடி முத்துக்குமரன் பத்து கோடி போட்டுக்குவாரா? இன்கம் டாக்ஸ் ரைடு வந்துரும்.
ராத்திரியே தூக்கிட்டு போறாங்க அவரை.
அப்ப பேருக்கு பின்னாடி முத்துக்குமரன் பத்து கோடின்னு போட்டுக்குவாரா, இல்ல தான் படிச்சு வாங்கின டிகிரிய பின்னாடி போட்டுக்குவாரா? இன்னைக்கு இருநூறு பவுன் போட்டு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி போனாலும் அந்த பொண்ணு படிக்கலன்னா அந்த வீட்டுல அந்த பொண்ணு அடிமைதான். ஆனா அதுவே அந்த பொண்ணு படிச்சிருந்து ஒரு வேலைக்கும் போனான்னா செல்வம் கொடுக்க முடியாத தன்னம்பிக்கையை, செல்வம் கொடுக்க முடியாத கம்பீரத்தை ஒரு பெண்ணுக்கு அவள் பெற்ற கல்வி கொடுத்து விடும்ல. ஒருத்தர்கிட்ட கல்வி இருந்தா அந்த கல்வி அவரை பாதுகாக்கும். ஆனா அவர்கிட்ட செல்வம் இருந்தா அவர்தான் அந்த செல்வத்தை பாதுகாக்கணும். கல்வி கற்க கற்க உயர்ந்து கொண்டே இருப்போம், செல்வம் சேர சேர பயந்து கொண்டே இருப்போம்.
ஆ.
சேர்த்து வச்ச அந்த செல்வத்தை காப்பாத்துறதுக்கே நீங்க படிச்ச ஒரு ஆடிட்டரை தான் தேடி போகணும், நீங்க எல்லாம் காப்பாத்திக்க முடியாது.
ம்.
காமராஜர் ரொம்ப அழகா சொல்லுவார், புள்ள ஊனமா இருந்தா சொத்து சேர்த்து வை, சொத்து சேர்த்து வச்சு புள்ளைய ஊனமாக்கிறாதன்னு சொல்லுவார்.
ஆ.
ஆகவே வாழ்வில் உயர்வது எப்படி? படி. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
ஆ. ஆ. வாழ்வில் உயர வேண்டுமா, உயர்வு பெற வேண்டுமா? படி, படித்துக்கொண்டே இரு, இடையிடாமல் படி அப்படின்னு முடிக்கிறாங்க.